Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய பாரம்பரிய உணவான Ragi adai தான் செய்ய போகிறோம். ராகி மாவில் நமக்கு அயன் சத்து அதிகமாக இருக்குது. அதே சமயம் கோதுமையிலும் நமக்கு ஃபைபர் சத்து இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கிற சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு தெரியும். வாங்க இந்த ஹெல்த்தியான சாஃப்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே. இந்த பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்ச மாவு இல்லை கடையில் வாங்கின மாவாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு தடவை சலிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ராகி மாவு எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு கப்பு கோஸ் துருவி ஆட் பண்ணிக்கிறேன். கோஸ்க்கு பதிலாக நீங்கள் துருவின முள்ளங்கி கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் நம்மக்கிட்ட எந்த வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை வச்சு நம்ம இந்த ரெசிபி செய்யலாம். அடுத்தது ஒரு கப்பு கேரட் துருவி ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஒரு சின்ன கேப்சிகம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது புளிப்பு டேஸ்ட்டுக்காக நான் தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன், பொடியாக கட் பண்ணி. தக்காளி சேர்க்காம கூட செய்யலாம் இந்த ரெசிபி. அடுத்தது 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன் துருவிட்டு. இந்த அடை ரெசிப்பியில் நம்ம தேங்காய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அடுத்தது 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் மட்டுமே ஆட் பண்ணியிருக்கேன், மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலை. குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாத்தூள் மட்டும் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது துருவன பீட்ரூட் ஒரு கப் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ இதுவும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட முருங்கைக்கீரை இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது சீரகத்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம நெய் சேர்த்து பிசையும் போது அடை நல்லா வாசனையாகவும் இருக்கும், நமக்கு கையில் ஒட்டாமலும் வரும். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு வந்து பச்சை தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல, சுடு தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை நம்ம சூடுபடுத்தி மிக்ஸ் பண்ணும்போது அடை ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த அடை ரெசிபி பிடிக்காது, ஏன்னா அடை வந்து செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஹார்டாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கிற இந்த மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஈவினிங் வரைக்குமே ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த பதம் கரெக்டாக இருக்குது. அடுத்தது தோசைக்கல் வச்சுருக்கேன். கல் நல்லா சூடானதும் நம்ம சின்ன சின்ன அடையாக தட்டி எடுத்துக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் சூடானதும் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன அடையாக நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து டைரெக்டாகவே தவாலேயே நான் அடையாக தட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய முடியலன்னா ஒரு பாலித்தீன் கவரில் தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தோசைக்கல்லில் ஆட் பண்ணிக்கோங்க.
ஸ்டவ் வந்து நமக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடை தட்டிட்டு நம்ம 5 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி நம்ம வேக வைக்கலாம். அப்போ தான் நமக்கு அடை வந்து சாஃப்டாக வரும். இப்போ நான் அடை தட்டிட்டேன். இதை க்ளோஸ் பண்ணி நம்ம வேக வைக்கலாம். 5 நிமிஷத்துக்கு வேகட்டும். வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ எல்லாமே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் 5 மினிட்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணி வேக வைக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகிடுச்சு. நாம் இப்போ எடுத்துடலாம். இந்த ரெசிபியை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் கொடுக்கலாம். நாம் இதில் சேர்த்திருக்கிறது எல்லாமே அயன் விட்டமின் நிறைஞ்சது. ஸோ நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.